திருச்சிற்ற்றம் நமச்சிவாயே அரியாமை நீங்க பாட வேண்டிய பதிகம் சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது மற்றின் தீர்வு திருப்பாதமே மனம் பாவித்தே பெற்றலும் நீனி பிறவாத தன்மை தின்னே கற்றவர் தோழுதெக்கும் சீர்கரை ஊரிற் பாண்டே கொடுமுடி நற்றவா உன்னை நான்மர கீனும் சொல்லும் நா நமச்சிவாயவே நற்றவா உன்னை நான்மர கீண் சொல்லும் நா நமச்சிவாயவே ும் அடியே தூ இட்ட நாள் மறந்திட்ட பூனர் லீவைலா வட்டவா வட்டவாசீகை தொண்டடி தொழுதே தும் பாண்டி கொடுமுடி நட்டவா உன்னை நான் ஆன்மரு சொல்லும் நமச்சிவாயவே நட்டவா உன்னை நான் என்னும் சொல்லும் நான் நமச்சிவாயவே ஓ நாள் உணர்வழியும் நாள் உயிர் போக்கு உயிர் பாடைமே காவுனா கருதேன் கீழே பூனர் காவிரி பாவு தன் பூனல் வந்திழி பரன் சோதி பாண்டி கொடுமுடி நாவலா பூனை நான் சொல்லும் நாச்சிவாயவே நாவலா நான் சொல்லும் நமச்சிவாயவேகழ் எம்பீரான் இந்தை தம்பீரான் என் புன் மாமணி கல்லை உந்தி வளம் பொழில் தீரு காவிரி அதன் வாய்க்கரை நல்லவ தொழுதே சீ கரை ஊரில் பாண்டி கொடுமுடி வல்லவா ஊனை ஆண்மது இன்னும் சொல்லும்னா நமச்சிவாயவே வல்லவா ஊனை ஆண்மது இன்னும் சொல்லும்னா வாயவே அஞ்சினார் கரன் ஆதி என்றடி, ஏனும் நான் மிக அஞ்சினே அஞ்சலின் ரடி தொண்டனே கருள் நல்கினாய் கழிகின்றதின் பஞ்சில் நெல்லடி பாவை மாற் கூடைந்தாடும் பாண்டி கொடுமுடி நஞ்சனி கண்ட நான் மரு இன்னும் சொல்லுங்ண்ணா நமச்சிவாயவே நஞ்சனி கண்ட நான் மரு இன்னும் சொல்லுங்ண்ணா நமச்சிவாயவே ஏடு நாட்டில் திங்கள் சூடினே என் பின் பொல் பூலி தோலின்னே ஆடு பாம்பதரைக்க செய்த்த அழகனே எந்தன் காவிதே பாடு தன் பூனல் வந்திழி பரன் சோதி பாண்டி குடுமுடி சேடனே உன்னை சொல்லும் நமச்சிவாயவே சேடனே நமச்சிவாயவே விரும்பினின் மலர் பாதமே நீனைந்தேன் வீனை கழும் விண்டின் நெருங்கிவன் போழில் தேடில் வேற நின்ற காவிரி பொட்டிடை குரம்பை மென் கோதை கோதைமா கூடைந்தாடும் பாண்டே பொடுமுடி விரும்ப நீண்டை நான்மர் பின்னும் சொல்லும் நாச்சிவாயவே விரும்ப நான் நான்மர் பின்னும் சொல்லும் நமச்சிவாயவே ி பூரம் தீயெழு சீரை போலின வம்புலா புழலாலைவா அந்த காவிரி போட்டிடே கொம்பின் மேற்பில் பூவ மாமையில் ஆடும் பாண்டி கொடுமுடி நம்ப நான் நான்மரு சொல்லுண்ணா நமச்சிவாயவே நம்ப நீனை நான்மரே என் சொல்லுண்ணா நமச்சிவாயவே சாரணன் தந்தை எம்பீரான் எந்தை தம்பிதான் என் பொன் மாமணி என்று பேரனா ஈர கோடி தேவ நின்று வீரிய நாரணன் வீரமந்தோடு கரை ஊரிற்பாண்டி கொடுமுடி காரணா உன்னை நான்மரு என்னும் சொல்லும் நா நமச்சிவாயவே காரணா உன்னை நான்மரு எனும் சொல்லும் நா நமச்சிவாயவே பீரை சூடிய கரை ஊரிற்பாண்டி குடுமுடே பேணிய பேணுமானை பின்ஞ்சனை பிற பிள்ளியே பானுலாவரி வண்டரை பொன்றை தாரனை பட பாம்பரை நானனை ஊரன் சொல்லிவை சொல்லுவார் இல்லை துன்பமே நானனை புண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார் இல்லை துன்பமே நற்றவா உன்னை நான்மர் என் சொல்லுண்ணா நமச்சிவாயவே நட்டவா உன்னை நான்மர் இன் சொல்லுண்ணா நமச்சிவாயவே நாவலா உன்னை நான்மர என் சொல்லுண்ணா நமச்சிவாயவே வல்லவா உன்னை நான்மர என் சொல்லும் நான் அமச்சிவாயவே நஞ்சனே கண்ட நான்மர இன் சொல்லும் நான் அமச்சிவாயவே சேடனே உன்னை நான்மர இனும் சொல்லும் நான் அமைச்சிவாயவே விரும்பனே உன்னை நான்மர இன்னும் சொல்லும் நான் அமச்சிவாயவே நம்பனே உன்னை உன்னை நான்மர இன்னும் சொல்லும் நான் அமச்சிவாயவே காரண உன்னை நான்மர இன்னும் சொல்லும் நான் அமைச்சிவாயவே சொல்லும் நான் அமச்சிவாயவே சொல்லும் நான் அமச்சிவாயவே சொல்லும் சொல்லுா சொல்லு சுந்தர தலங்கள் பலவற்றை கண்டவாறு திருவதிகையை அடைந்த போது அத்தலம் நாவுக்கரசர் உழவார பணி செய்த தலமாயிற்றே என்று எண்ணி அதை மிதிக்க மனமில்லாமல் அருகில் உள்ள சித்தவனம் என்ற மடத்தில் தங்கினார் அதே மடத்தில் பெரியவர் ஒருவர் தங்கியிருந்தார் சுந்தரர் படுத்திருந்த சமயம் அந்த பெரியவர் சுந்தரரின் தலையில் தனது பாதம் படும்படி படுத்துக்கொண்டே இருந்தார் இதனால் சினமுற்றார் சுந்தரர் அதை பார்த்த பெரியவர் என்னை தெரியவில்லையா என கூறி மறைந்தார்